டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரதுக்கு இன்னொரு ரெண்டு மாதம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கால்பர் பண்ணுவாங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்கு நம்ம இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். சேம் டைம் வந்து இப்போது டைம் வந்து நிறையா இருக்குது, ரெண்டு மாதம் இருக்குது. இந்த ரெண்டு மாதத்தில் நம்ம இருக்கக்கூடிய ஓல்டு சிலபஸை மிக முக்கியமான யூனிட் எல்லாமே நம்ம படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதே மாதிரி கால்பர் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து டைம் வந்து கிடைக்காது. ஏன்னா மேஜர் படிக்கணும், எஜுகேஷனல் சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே படிக்கணும், இன்க்ளூடிங் வந்து தமிழ் தகுதி தேர்வுமே வந்து படிக்கணும். இதில் வந்து நான் ஆல்ரெடி படித்த எக்ஸாம் தான், அதனால வந்து படிக்க மாட்டேன், நான் ரிவைஸ் பண்ண மாட்டேன், நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து காலேஜில் வந்து ப்ரொப்போசராக இருக்கேன், எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து படிக்காமல் விட்டீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டீச்சராக முடியாது. அப்போ யார் ஆகலாம் அப்படின்னா, நான் என்ன தான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணாலும் காலேஜில் ஒர்க் பண்ணாலும் எக்ஸாம் சிவி வர போயிட்டு இப்போ நான் வீட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் என்னால் படித்ததை திரும்ப படிக்க முடியும், ரிவைஸ் பண்ண முடியும், டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து ஆக முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி பாட்னி பற்றி தான் வந்து பேச போகிறோம். பாட்னியில் வந்து நம்மக்கிட்ட Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணுறோம், மெட்டீரியல் வந்து எப்படி வந்து அவைலபிளாக இருக்குது, அதே மாதிரி ஆடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ்னால் என்ன, வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ்னால் என்ன, அதை பற்றியுமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி பாட்னி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். இந்த வீடியோ தொகுப்பை நம்மக்கிட்ட இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே, பாட்னி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து கவனமாக வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த வீடியோவை ஒரு ஐடியாவுக்காக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாட்னி சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கணும். பாட்னி சிலபஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த பத்து யூனிட்டுமே வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. ஏன்னா அதில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து எல்லாமே வந்து முக்கியம் கிடையாது. ஆனால் ஒரு சில யூனிட் வந்து நமக்கு முக்கியமானது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஒன்ல வந்து வைரஸ்கள், பாக்டீரியா, தாலோபைட் மற்றும் மற்றும் லைக்கன்கள் இந்த மாதிரி டாபிக் வந்து இருக்குது. இந்த டாபிக் எல்லாமே வந்து நமக்கு இம்பார்ட்டன்ஸ். ஏன் அப்படின்னா tenth plus one plus two இதில் எல்லாத்துலேயுமே வந்து பாக்டீரியா, வைரஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கூடுதல் தகவல் வந்துருக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணுலேயுமே வந்து நமக்கு அதிகமான டேட்டா கிடைக்கும். அதையுமே வந்து நம்ம கவனமாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா?
இந்த வைரஸ்கள், பாக்டீரியா, தாலோபைட்டு இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வைரஸ் அப்படின்னு இருக்குது அப்படின்னா வைரஸ்னா பாக்டீரியா, வைரஸ்னா ஒரு தாவரத்தில் வந்து எப்படி நோய் பரவுதலை வந்து கொண்டு வருது, அது எதனால் வருது அப்படிங்கிற மாதிரி ஏ டு இசட் எல்லாமே வந்து நம்ம யூனிட் ஒன்னில் வைரஸ் டாபிக்லேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாக்டீரியா இருக்குது அப்படின்னா ஒரு பாக்டீரியா வந்து அதனுடைய பொதுவான பண்புகள் வந்து என்ன, அதனுடைய தாவரத்தில் பாக்டீரியாவோட வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாக்டீரியாவோட பொருளாதார முக்கியத்துவம் முக்கியத்துவமே பற்றி இந்த டாப்பிக்கில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தேலோபைட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாசி. ஸோ பாசி வந்து எப்படி வந்து அவைலபிளாக இருக்குது, அதே மாதிரி அதனுடைய பொருளாதார முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கணும். பூஞ்சை இருக்குது அப்படின்னா பூஞ்சையுமே வந்து அதனுடைய பொருளாதார முக்கியத்துவம், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய பண்புகள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பாக்டீரியா, வைரஸ், தாலோபைட், பூஞ்சை, லைக்கன்கள் இது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி லைக்கன்கள் இருக்குது அப்படின்னா லைக்கன்களுடைய பொதுவான பண்புகள் என்ன, அதனுடைய ஊட்டச்சத்து என்ன, அதனுடைய இனப்பெருக்கம்னா என்ன, வகைப்பாடுனா என்ன அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து யூனிட் ஒன்றில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. நீங்கள் கவனமாக வந்து நல்லா படித்தா மட்டும்தான் வந்து மார்க் வந்து கெயின் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து யூனிட் ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவர நோயியல். இப்போ ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஈஸியாக வந்து வளர்ந்து வந்துடாது. அதுக்குன்னு சொல்லி நீர் இருக்கணும், சூரிய ஒளி இருக்கணும், அதுக்குன்னு சொல்லி மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நல்லா க்ரோத் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா க்ரோத் ஆகாது. அப்போது யூனிட் ரெண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவர நோயியல், பூஞ்சை, பாக்டீரியா, வைரஸ் இதில் வரக்கூடிய நோய்கள் என்ன, அதை வந்து எப்படி வருது, அதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நுண்ணுயிரியல், பிரயோபைட்டுகள், பெட்டிரோபைட்ஸ்கள், ஜிம்னோஸ்போம் இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கில் இது வந்து அடிப்படை தகவல் வந்து நல்லா கிளியராக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Plus one plus two book படிச்சுட்டு நீங்கள் டிகிரி லெவல் படிச்சீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் கொஞ்சம் நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட்டு மூணு வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரயோபைட். ஓகேவா? யூனிட் மூணு வந்து பிரயோபைட், பெட்ரோபைட், ஜிம்னோஸ்போம் இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் நாலு வந்து பார்த்தோம் அப்படின்னா உருவவியல். ஸோ மார்பாலஜி. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உருவவியல்னா என்ன, தாவரத்தில் வந்து தாவர உடல் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய வேர் அமைப்பு வந்து எப்படி இருக்குது, தண்டுனா என்ன, இலைனா என்ன, மஞ்சரினா என்ன, மலர்னா என்ன, மகரந்த சேர்க்கைனா என்ன, தாவரத்தில் வந்து இனப்பெருக்கம் வந்து எப்படி நடைபெறுது, பழங்களுடைய அந்த பரவல் வந்து எப்படி இருக்குது, இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வந்து ஒரு தாவரம் வந்து வளர்ச்சி பெறுது அப்படின்னா அது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த யூனிட் ஃபோரில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் ஃபோர்லேயே வந்து டாபிக் ரெண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வகை பிரித்தல். ஸோ வகை பிரித்தல்னா என்ன? இப்போ தாவரங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு காடாக இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு நர்ஸ் நர்சரியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பல வகையான தாவரங்கள் வந்து அவைலபிளாக இருக்கும். அந்த வகை தாவரங்களை வந்து எப்படி வந்து வகை பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா என்ன இருக்குது, ஹெர்பரியம்னா என்ன, அதே மாதிரி ரூபியாசினா என்ன, மெலியாசினா என்ன, லித்ரோசினா என்ன, ரைசோபொரோசினா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த பொட்டானிக்கல் நேம் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து பொருளாதார தாவரவியல். இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஃபோரில் வந்து இருக்குது. நீங்கள் சிலபஸ் எடுத்து பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். நான் வந்து தமிழில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ பொருளாதார தாவரவியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார தாவரவியல்னா என்ன? இப்போ உணவு பயிர்கள், தானியங்கள், திணைகள், பருப்பு வகைகள், அதே மாதிரி நட்ஸு, வெப்பமண்டல பழங்கள், அதே மாதிரி சர்க்கரை, வனப்பொருட்கள், பிசின்கள், அதே மாதிரி மருத்துவ தாவரங்கள், நார் விளையும் தாவரங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார தாவரவியல். இந்த பொருளாதார தாவரவியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அடுத்து யூனிட் ஃபைவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா உயிரணு உயிரியல், அதே மாதிரி மரபியல். இந்த மரபியல், உயிரணு உயிரியல் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சைட்டாலஜிக்கல் முறைகள், அதே மாதிரி தானியங்கி ரேடியோகிராஃபி, செல்லுலார் தனிமைப்படுத்துதல், மைட்டோகண்ட்ரியா, லைசோசோம்கள், அதே மாதிரி பிளாஸ்டிடல்ஸ் வகைப்பாடு, உருவவியல், குரோமோசோம்னா என்ன, ஐசோ குரோமோசோம்னா என்ன, மாபெரும் குரோமோசோம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் யூனிட் ஃபைவ்ல. அதே மாதிரி மரபியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மெண்டலின் அல்லத பரம்பரை, சைட்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல், குரோமோசோம், அதே மாதிரி டிஎன்ஏ, ஆர்என்ஏ, மரபணு கருத்துக்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து யூனிட் ஃபைவ்ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் ஆறு இருக்குது அப்படின்னா உடற்கூறியல். ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மெரிஸ்டோம்ஸ், பொது பண்புகள், அதனுடைய வகைமுறைகள், லிக்னின், என்சைம், புரோட்டீன்ஸ் மற்றும் லி நியூக்ளிக் அமிலம், இதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஓரலாக வந்து முக்கியமானது மட்டும் சொல்கிறேன். நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் சிலபஸ், அதே மாதிரி தமிழ் மீடியம் சிலபஸ் ரெண்டுமே வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் உங்களுக்கு எந்த மீடியம் வேணுமோ அதை சூஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சிலபஸை படிக்கும்போது தான் வந்து உங்களுக்கு எதை படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால சிலபஸ் உங்கள் கையில் இருக்கணும், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் ஏழு வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவர உடலியல், அதே மாதிரி உயிர் வேதியியல். தாவர உடலியல்னா என்ன, உயிர் வேதியியல்னா என்ன? இப்போ தாவர உடலியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாவரங்கள் தாவரங்கள்ல வந்து நீர் உறவு வந் வழிமுறைகள் வந்து எப்படி நடைபெறுது, அதே மாதிரி ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னா அந்த தாவரம் வந்து நீரை வந்து எப்படி உறிஞ்சுது, கனிம ஊட்டச்சத்து வந்து எப்படி எடுத்துக்கிறது, ஒளிச்சேர்க்கை வந்து எப்படி நடைபெறுது, போட்டோபசஸ், அதே மாதிரி போட்டோ சிந்தசிஸ் வந்து எப்படி நடைபெறுது, கிரப் கிராப் சுழற்சினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கிராப் சுழற்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேயே வந்து இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி உயிர் வேதியியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கார்போஹைட்ரேட்டின் வேதியியல் வகைப்பாடு, அதனுடைய அமைப்புனா என்ன, அமினோ அமிலங்களின் வகைப்பாடு, அதனுடைய கட்டமைப்பு, என்சைம்னா என்ன, அதே மாதிரி என்சைமுடைய பண்பாடுகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் எட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா தாவர இனப்பெருக்கம், அதே மாதிரி உயிர் தொழில்நுட்பம், இந்த ரெண்டு டாபிக்ல இருந்துமே படிக்கிற மாதிரி இருக்கும். தாவர இனப்பெருக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நிறைய மருத்துவ தாவரங்கள், உணவு தாவரங்கள் எல்லாமே வந்து அழிஞ்சிக்கிட்டே இருக்கு. அப்போ அதை வந்து எப்படி ரெக்கவர் பண்ணலாம், அதை மேம்படுத்தக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். உயிர் தொழில்நுட்பம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்சைம் பொறியியல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தொழில்நுட்பம்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து பாய்சன்ஸ் தான். ஓகேவா? ஆர்கானிக் கிடையாது, எல்லாமே வந்து இன் இன்ஆர்கானிக்காக இருக்குது. ஒரு தாவரம் வளரல அப்படின்னா அதுக்கு தேவையான பாய்சன்ஸ் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறோம். அது அதை அப்சர்வ் பண்ணி அந்த தாவரம் வந்து குரோத் ஆகுது. அப்போ அதை வந்து எப்படி நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த உயிர் தொழில்நுட்பத்தில் வந்து நம்ம யூனிட் எட்டில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் ஒன்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா சூழலியல், அதே மாதிரி தாவர புவியியல். இப்போ சூழலியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாவர ச சமூகங்களின் வகைப்பாடு, அதே மாதிரி உயிர் புவி வேதியியல் சுழற்சிகள், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தாவர புவியியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாவர புவியியல் அப்படின்னா ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி ஒரு சில அட்மாஸ்பியர் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக மைண்டன் பண்ணணும். அப்படி மைண்டன் பண்ணலை அப்படின்னா அந்த தாவரம் வந்து டெத் ஆயிரும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த யூனிட் ஒன்பதுல தாவர புவியியலில் வந்து நம்ம படிக்க போகிறோம். யூனிட் பத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா புவியியல் கால அளவு, புதைப்படிவ ஆய்வு நுட்பங்கள், ரேடியோ கார்பன்டிங், புதைப்படிவ வடிவ பயன்பாடு, அதே மாதிரி டெரிடோபைட்னா என்ன, ஜிம்னோஸ்போம்னா என்ன, எரிபொருட்களின் பாதுகாப்புனா என்ன அப்படிங்கிற மாதிரி யூனிட் பத்தில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் பத்து யூனிட் இருக்கு. இந்த பத்து யூனிட்டுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சேம் டைம் வந்து ஒவ்வொரு யூனிட்ல இருக்கக்கூடிய சப்டாபிக் எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சது தான், படிச்சது தான். ஒன்று ஸ்கூலில் படிச்சிருப்போம், இல்லைனா யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணுலேயுமே வந்து படிச்சிருப்போம். சரியா? மேக்ஸிமம் வந்து யூஜிலையும் படிச்சிருப்போம், பிஜிலையுமே படிச்சிருப்போம். யூஜி பிஜியில் இல்லாதது ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து நம்ம வந்து படிச்சிருப்போம். ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா மேஜரில் நூற்றி பத்துக்கு ஒரு ninety five plus hundred plus வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ முடியும் அப்படின்னு நம்பிக்கை வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஷோராக வந்து முடியும். நீங்கள் முடியாதுன்னு சொல்லி ரொம்ப ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி படிச்சீங்க அப்படின்னா ஷோராக வந்து முடியாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேஜரை மட்டும் படித்தா போதுமா, கல்வி உளவியலை வந்து எப்படி படிக்கணும்? ஸோ எஜுகேஷனல் சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து ஒரு எட்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த எட்டு யூனிட்டுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா எல்லாமே வந்து மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, ஏன் கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, அதனுடைய லீடர் யாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்பாங்க. அதனால மத்திய மாநில அளவில் என்னென்ன கல்வி திட்டங்கள் கொண்டு வராங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி படிச்சிட்டோம் அப்படின்னா முப்பது மார்க்குக்கு இருபத்தெட்டு, இருபத்தஞ்சி, முப்பதுக்கு முப்பது ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எப்படி படிக்கணும்? எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து மொபைலில் தான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். நியூஸ் பேப்பர் படிக்கிறது வந்து ரொம்ப ரேர். கேட்டோம் அப்படின்னா டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து சீன் போடுவோம். ஆக்சுவலாக வந்து டைம் இல்லை அப்படிங்கிறது வந்து இங்கே யாருக்குமே கிடையாது. எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். வெற்றியாளர் அப்படின்னா அவருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். ஒருத்தர் வந்து ஃபெயிலியர் ஆகுறாது அப்படின்னா அவருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவரை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ணுறாங்க. அப்போ டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பேச்சுக்கு மட்டும்தான். எல்லாருக்குமே டைம் இருக்குது, நம்ம தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. அதனால கரண்ட் அஃபேர் ஜிகேல பத்துக்கு பத்து மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னா Dinamani paper, Hindu Tamil news paper, இந்த ரெண்டு பேப்பரையுமே நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா பத்துக்கு பத்து மதிப்பெண்களை வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி நூற்றி ஐம்பதுக்கு உங்களால் ஒரு one twenty one twenty five plus one thirty five plus வந்து ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் தான் வந்து டீச்சர். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. மேஜரில் மட்டுமே வந்து ஐம்பத்தஞ்சு மதிப்பெண்கள், சைக்காலஜியில் வந்து ஒரு ஆறு மதிப்பெண்கள், கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து ஒரு ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றியாளர் கிடையாது. அதனால உங்களுடைய பாடத்தை நீங்கள் தெளிதல் தன்மையோட புரிதல் தன்மையோட நல்லா படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி பாட்னிக்கு வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் அப்படின்னா உங்களுக்கு syllabus wise, unit wise, topic wise வந்து மெட்டீரியல் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா plus one plus two school book, அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து டிகிரி லெவல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா model test, major test, full test, psychology test, current affair G K test, இது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ப்ளஸ் டூ புக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. டெஸ்ட் எல்லாமே வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி ஆடியோ கிளாஸ் வந்து எப்படி இருக்கும், வீடியோ கிளாஸ் வந்து எப்படி இருக்கும்? இப்போ ஆடியோ கிளாஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ யூனிட் ஒன்ல வந்து வைரஸ், பாக்டீரியா, தாலோபைட், லைக்கன்கள் இருக்கு. இது பற்றின மிக முக்கியமான ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ வடிவில் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதே ஆடியோ கிளாஸஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கீ பாயிண்டோட நமக்கு யூடியூப் சேனலில் வந்து வீடியோவை வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து மெயின் பேப்பருக்கு. தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கை எடுத்து நம்ம டெஸ்ட்டாக வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அது வந்து உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன் தான். நீங்கள் ஓனாக வந்து புக்கை படித்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டிகிரி லெவல் ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் அப்டேட் பண்ணுவோம், டெஸ்ட் பேஜ் கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை P G T R B botany Tamil medium and English medium preparation பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.